தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. தேர்வெழுதிய மாணவர்களில் தொன்னூற்றைந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த விகிதம் கடந்த ஆண்டை காட்டிலும் சற்றே அதிகமாகும். தமிழகம் புதுச்சேரியில் கடந்த மார்ச் மாதம் மூன்று முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற்ற பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேர்வு முடிவுகளை வெளியிட்டார்.
தேர்ச்சி பெற்றவர்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு, சதவீதத்தில் தொண்ணூத்தைந்து புள்ளி சைபர் மூன்று சதவீதம். இதில் மாணவியர் நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு, சதவீதத்தின் அடிப்படையில் அவர்கள் தேர்ச்சியடைந்துள்ளவர்களுடைய சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஏழு. மாணவர்கள் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். சதவீதம் என்று பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம். மாணவர்களை விட மூணு புள்ளி ஐந்து நாலு சதவீதம் மாணவியர் அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.